வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை வள்ளுவர் கூட்டத்தில் எண்பது கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் புனரமைப்பு பணிகளை தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் ஆகியோர் ஆய்வு செய்தனர் அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் சென்னை மாநகரின் நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள ஐயன் வள்ளுவர் கூட்டத்தில் கடந்த நிதியாண்டில் மாண்புமிகு முதலமைச்சர் பராமரிப்பு பணிக்காக மராமத்து பணிக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது அந்த வகையில் அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதை ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம் வருகின்ற ஜனவரி திங்கள் முழுமையாக இந்த பணி முடிப்பதாக ஆலோசனை வழங்கப்பட்டு இருக்கிறது ஒப்பந்ததாரர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் நிச்சயமாக ஜனவரி இறுதிக்குள் இந்த பணியை முடிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் பொழுது வள்ளுவருக்காக எழுப்பப்பட்ட இந்த அரங்கத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூறு பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவில் அமைக்கப்பட்டு இருந்தது இந்த அரங்கம் மீண்டும் புதுப்பிக்க இருப்பது பெருமைக்குரியது கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் அளவில் இந்த பராமரிப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது புதுப்பித்த பிறகு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கும் மற்றும் பல்வேறு மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் திருக்குறளுக்காக புதியதாக ஆய்வு மையம் செய்யப்பட்டுள்ளது இதுவரை வாகனங்கள் தரைத்தளத்தில்தான் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறது மேலும் விழாக்களின் போது வெளியே சாலைகளில் வாகனத்தை நிறுத்துவது வழக்கம் தற்போது நான்கு சக்கர வாகனங்கள் நூற்று எண்பது வாகனங்கள் உள்ளே நிறுத்துவதற்கான அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது மேலும் இரு சக்கர வாகனங்களும் நிறுத்துவதற்காக வசதி இருக்கும் இடத்திலேயே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஆறு ஏக்கர் பரப்பளவில் இந்த இடம் இருக்கிறது இந்த இடத்தில் பொதுமக்கள் பயனடையும் வகையில் வணிக அளவில் தேநீர் கடை அமைக்கும் பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மேலும் பொதுமக்களுக்கு பொழுதுபோக்கு மையமாக அமையக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது திறப்பு விழா அன்று பொதுமக்களை கவரும் வகையில் லேசர் ஷோ நடத்தப்பட இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்தனர்